சந்திரசேகரா, அறுவடை நடந்து முடிந்தது.
சரி,
இன்னும் எந்த வேலை இருக்கிறது?
அறுவடை மிக சிறப்பாக நடந்துவிட்டது. அது மட்டும் கிடையாது, உண்ட ஒரு மயக்கம் தொண்டருக்கு என்று சொல்வார்கள். என் மனைவி இருந்தால் உண்ட உடனே என்னை மடியிலே அமர்த்தி தாலாட்டு பாடலை பாடி என்னை அழகாக உறங்க வைத்திருப்பார். என் மனைவால் உனக்கு நரபலை கொடுத்து விட்டேன். எனக்கு மனைவி கிடையாது, தாலாட்டு பார்த்து யாருமே கிடையாது. இந்த நேரத்திலே நீதான் என்னுடைய மனைவி. உன் மடி மீது தலை வைத்து மகிழ வேண்டும். நீ யாரோ பாடலை பாட வேண்டும். அந்த பாடலை நீ சிறுவனை கேட்டு இதமாற தூங்க வேண்டும்.
உனக்காக நான் ஈசனை படுக்க வைத்த இந்த மடியிலே இந்த ஈயரும்புக்கும் படுக்கை தேவை.
ஆமா, நீதான்.
உண்மைதான். உனக்கு படுக்கை தேவை என்றால் பஞ்சனை இருக்கிறது, படுத்துறங்களாமே.
பஞ்சையிலே நான் மட்டும் தனியாக படுத்து என்ன சாதிக்க போறேன்? என் மனைவி இருந்திருந்தால் எப்படியெல்லாம் என்னை ஆராட்டு தூங்க வைத்திருப்பாள். என் மனைவி சாவதற்கு காரணமே நீதாண்டி.
மனமில்லார்தான் சதிதானா, மனமில்லார்தான் சதிதானா. மங்கையன் வாழ்க்கையில், மங்கையன் வாழ்க்கையில் ஏற்பட்ட சதிதானா. மனமில்லாதான் சதிதானா. கனிமொழி காவிய தேனே, கனிமொழி காவிய தேனே, கனிதுருக செய்த, கனிதுருக செய்த ஏற்பட்ட சதிதானா, சதிதானா,
சதிதானா ஆ.
சதிதானா. கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஆனால் தெப்பலில் கப்பலை ஏற்ற முடியாது. ஊமையின் வாய்வேதம், திருடனின் கைமணி, குரங்கின் கைமலர் இவை யாவும் எதற்கு பயன்பெறாது. நீ குரங்கின் கைமலராகி விட்டாய் என்றால் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு கழிவு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் சொல்லு வார்த்தை கேள். படுக்கறைக்கு வருவது உன் மனைவியாக இருக்கும். ஆனால் இந்த பார்வதி அல்ல. பரமனை தவிர படுக்கறைக்கு மற்றவனை பார்த்ததும் கிடையாது.
ஏய்! இந்த மந்திரகோல் கரத்தில் இறக்க வர்ற நீ எனக்கு அடிமை. நான் சொல்லுகின்ற வேலை இட்ட வேலை
அட முட்டாள், இருமாந்தோர் இன்பத்தை கண்ட சரித்திரமே கிடையாது. சக்தி உனக்கு அடிமையாகி விட்டாள் என்று நீ சாரீரம் பேசுகிறாய். உன் சாரீரம் என்றால் ஒரு நாள் நிச்சயமாக சகதிக்குள்ளாகும். நான் சொல்ல வார்த்தை கேள். இழிவுக்கு தேடிக்கொள்ளாதே.
ஏய்!
என்ன?
உன் மடி மீது தலை வைத்து மகிழ வேண்டும், உறங்க வேண்டும் என முடிவு செய்து விட்டேன். உன்னால படுக்க முடியுமா முடியாதா?
போனது போகட்டும், இனியாகிலுமே புத்தியாய் வாழ்ந்திடடா.
போனது போகட்டும் இனியாயிலும் புத்தியாய் வாழ்ந்திடடா. மனிதா மனிதா.
போனது போகட்டும், இனியாகிலுமே புத்தியாய் வாழ்ந்திடடா. மனிதா
மனிதா மனிதா.
தான் என்ற அகம் பாவம் தன்னையே அழித்திடும்.
தான் என்ற அகம்பாவம் தன்னையே அழித்திடும்.
தான் என்ற அகம் பாவம் தன்னையே அழித்திடும். என்னை வதை செய்யாதே, என்னை வதை செய்யாதே ஐயா.
ஐயா ஐயா ஐயா.
ஒருவனை கொருத்தி என்று எட்டினில் எழுதி வைத்தான். ஒருவனை கொருத்தி என்று எட்டினில் எழுதி வைத்தான். என்னை வதை செய்யாதே,
என்ன வந்து செய்யா
என்னை வதை செய்யாதே ஐயா.
ஐயா ஐயா.
ஐயா.
அட பாவி, படுக்கரைக்கு வாவென்று அடிக்கிறாய். ஒரு பந்த பாசம் இல்லாமல் மானிட பிரவினி, நான் தெய்வ பிரவினா? நீ பேசும் வார்த்தையும் உனக்கே சரியாக இருக்கிறதா? இத பார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி, என் கணவனை தவிர படுக்கரை இல்லை.
அடியா சளி, இறுதியாக கேட்க உறுதியாக கேட்கிறேன். பஞ்சனைக்கு வர வேண்டும், உன்னோடு நான் சேர வேண்டும். வர முடியுமா முடியாதா?
நீ காண்பது பகல் கனவு, ஒரு கணம் பழிக்கப் போவதில்லை. இத பார், ஈரம்பு 24 ஜீவராசி படியளக்கும் பரமன் என் கணவன். அது மட்டுமில்லை, என் கணவனை விடுத்து நீ நெருங்கினால் நிச்சயமாக சுட்டெரித்து விடுவேன்.
செத்தா சாவுற வாடி, செத்தா சாவுறவா, சாகும்போது சேர்ந்து சாவுறவா, சேர்ந்துட்டே சாவுறவா.
சேர்ந்த நீ நாய் கூட நினைக்குமா அந்த மாதிரி தான்.
ஏய் வாடி, என்ன
நைட்டுக்கெல்லாம் குளிருமா. அப்ப என்ன சொல்லுமா தெரியுமா?
என்ன சொல்லலாம்?
கடபாடு வாங்கியாவது ஒரு கம்பளி வாங்கிறேன்னு நினைக்குமா.
நாய் நினைக்குதா?
ஆமா,
கடை ஓட வாங்கினா கம்பளி வாங்கிட்டு வரணும்.
கம்பளி வாங்கி போத்திக்கிறதுக்கு போய்து வஞ்சி வெயில் காஞ்சினா என்ன சொல்ல தெரியுமா?
ஆ ஆ
போய் ராத்திரியே கடன்பட்டிருப்புமே அப்படின்னு பொய்து வஞ்சி நினைக்குமா. அந்த நாய்க்கு உனக்கு என்ன சமம்?
இப்போ நான் நாயின்றியா?
ரெண்டுமே நீ தான்.
நாய் நான் தான், மனுஷனும் நான் தான்.
ஆமா ஆமா.
நான் புறம்போக்கே இருக்கிறேன், நாயாக இருக்கிற பரவாயில்ல.
காக்கை போன்ற கரு கூந்தலிலே மணமடக்க மல்லிகையை சூடி, ஆ மணமடக்க மல்லிகள் வண்டுகள் ரிங்காரப்படுது என் கணவன் ஈசன் கேட்க வேண்டும்.
ஆ ஆ
அதை விடுத்து கண்டவர் கேட்பதற்காக மலர் வைப்பதும் இல்லை, இந்த சக்தி அழகாக இருப்பதும் இல்லை. வந்த வழி பார்த்து போய்விட்டால் வணக்கம் நல்லது, எனக்கும் நல்லது. நான் சொல்ல வார்த்தை கேள், இழிவுக்கு நாளை குறிக்காதே.
ஒரே ஏய், வர முடியுமா முடியாதா?
வர முடியாது.
உனக்காக நான் தொட்டு தாலி கட்டிய மனைவியை வாய் வயிறுமா இருக்கும் போது நரபலி கொடுத்து அப்ப நலபலியை வாங்கி கொண்டு என் கூட பொறுமை சொல்ற தேவடியா?
அட முட்டாள், நீ சொல்லு வார்த்தை என்ன தெரியுமா? கொடுத்து விட்டு மறுபடியும் கேட்பது போல். எதற்காக கொடுத்தாய்? உனக்கு சக்தி வர வேண்டும், இந்த பிரபஞ்சத்தை ஆள வேண்டும் என்பதற்காக. பகல் கண்டவன் கனவு நீ, பரிகாரம் செய்தவன் நான். நான் மாட்டியது உன்னிடத்தில். ஆனால் என்னுடைய அண்ணன் நிச்சயமாக உன்னை தேடி வருவான். என் அண்ணன் நிச்சயமாக உன்னை கொள்வான்.
ஐயா ஆ ஒன்னா ஒன்னும் பேருனா கரிமுஜி பையனா கண்ணி பேர் வச்சுக்கிறான் பாடுறான் கண்ணன்.
இது நிச்சயம். ஆமா, கண்ணன். உன் முகத்தை பார்த்தாலே வாரிக்கலாம் மாதிரி இருக்குதுடா.
கண்ணன் தமிழ்நாட்டில் எத்தனை இறங்குது?
ஏன் ஏன்
தமிழ்நாட்டில் இறங்குதா இல்லையா? எத்தனை கோயில் இருக்குது?
எதற்காக?
அவனுக்கு ஆந்திரா வேலை, அவனுக்கு என்னத்துக்கு ஆந்திரால வேலை?
ஆ, உனக்கு இங்க அரண்மனையில வேலை இருக்கும்போது எங்க அண்ணனுக்கு ஆந்திராவில வேலை இருக்காது. அறிவு கட்ட கம்மிட்டியா?
இந்த இந்த இடம் விட்டு அவ்வளோ தூரம் போய் கோயில் கட்டிக்கிறாங்களே, அவனுக்கு இடம் கிடையாது.
உனக்கு இருக்குதா? உனக்கு இருக்குதா?
நான் கேட்டதா பிளாட் நான் கொடுத்துருப்பேனே, நான் பிளாட் வாங்கி தனியாக கொடுத்துருப்பேனே, கோயில் கட்டிக்கிற கம்யூனிட்டின்னு.
இங்க இருந்து எத்தனை போய் ஆந்திரால போட்டு வரீங்களே, இங்க ஏன்னா போட்டா உங்களுக்கு ஏறு ஆவாதா?
யாருக்கு? எங்க அண்ணனுக்கா?
உங்களுக்கு தான்.
இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே ஐயா. இதய வீணை என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா உனக்கு? தெரியுமாடா?
என்ன வாடா போடன்ற?
டேய், இனி உனக்கு மரியாதை இல்லை.
ஏய், உன் சக்தி மொத்தம் அனைத்துமே களத்துல இருக்குது.
உனக்கு அடிமைதான் இல்லை என்று சொல்லவில்லை.
வாடா போடன்ற, வேடா போட
நீ ஆகாசம் பண்ணும் அளவிற்கு உன்னிடத்தில் சக்தி இருந்தாலும் கூட என்னிடத்தில் நெருங்க உன்னால் முடியாது. இதய வீணை தூங்கும் போது துயரநாதம் கேட்குதே அண்ணா கண்ணா. அட முட்டாள், என் சக்தி உன் கரத்தில இருக்குது என்று கூறுகிறாய். அதற்காகத்தான் சிறும் பாம்பும் சிறுத்தை கூட மனிதன் சொல்லை கேட்குதே. சிறும் பாம்பும் சிறுத்தை கூட மனிதன் சொல்லை கேட்குதே. என் நீர்கள் மலரும் போது வீணை கானம் கேட்குதே. இதய வீணை தூங்கும் பொழுது என் அண்ணன் காணத்தில் இருப்பான், தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். அது மட்டுமில்லை, உன்னில் இருப்பான், என்னிலும் இருப்பான். என் அண்ணன் நிச்சயமாக என்னை காப்பாற்ற ஓடி வருவான்.
கீப்பா அப்படியே வந்து உன்னை வந்து கீசு போடுவான், உன்னை காப்பாத்துருவான்.
என்ன நிச்சயமாக.
ஏய், ஒன்ன மாதிரி 1000 பேர் வந்தாலும் நின்ன இடத்துல சமாளிப்பேன்.
நீ
நானு பாக்குறதா எப்படி இருப்பேன். நானு இறங்கி அச்சான்னு வச்சுக்கோ, 7 ஊர் தாண்டி போய் போய்வேன்.
ஒரு ஒரு அவசரப்படாத, அவசரப்படாத.
சூப்பர் குட்டியா. ஏய்,
அவசரப்பட்டினா இன்னும் கொஞ்ச நேரத்துல அழிஞ்சு போவேன்.
யாரு என்னை அழிக்க எவனா வருவான்?
நீ
ஏய், என்னை அழிக்க எவன் வருவான்?
நானே வருவேன்.
நீயே வருவியா? கேவலம் உட்கார்ந்தால் முழங்கால் பற்றி எழுக்கக்கூடிய பட்டா சிறுக்கி நீ உன்னால் எனக்கு அழிவா? புரி பணம் உள்ள தயவு செஞ்சு கோவம் படுது.
முழங்கால் பிடித்து
உட்கார்ந்தால் முழங்கால் பற்றி எழக்கூடிய பட்ட சிறுக்கி உன்னால் எனக்கு மரணமா?
நிச்சயமாக.
கீசிருங்க அப்படியே நீங்க.
என்ன ஏண்டா?
ஏய், ஏண்டா வாடா போலாம் பேசக்கூடாது. ஏண்டா வாடா போலாம் பேசக்கூடாது. மரியாதை அது
வணக்கங்க. நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
இது வரைக்கும் நல்லா இருக்கிறேன் நான்.
உனக்கு அழிவு காலம் கிட்டத்தான்.
எதுக்கு அழிவு? எதுக்கு அழிவு?
இவனுக்கு பணிந்து பணிந்து போக போக நிச்சயமாக உடலிலே சக்தி என்பதே குறையவில்லை.
என் உடம்புல சக்தி வேணும்.
பணிந்து போவதினால் உனக்கு.
யாருக்கு? எனக்கு பணிவு. நான் பணிந்து போக போறேன் உனக்கு.
ஆமாண்டா, என் மகனும் வருவான்.
சத்தியமா.
ஆடுமயில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே, கந்தானருள் காவடிகள் காணமானம் நாடுதடா, காணமானம் நாடுதடா. ஆடுமயில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே, கந்தானருள் காவடிகள் காணமானம் நாடுதடா, காணமானம் நாடுதடா. பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, இந்த பாதகனின் தோன்றுதடா கருணை தாண்டவா. பார்க்க பார்க்க இனிக்குதடா பழனி ஆண்டவா, இந்த பாதகனி தோன்றுதடா கருணை காட்டவா. தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி அல்லவா, தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி அல்லவா, உன் சருணாகதி தாயடைந்தேன் பாதம் அல்லவா, உன் சருணாகதி தாயடைந்தேன் பதம் அல்லவா. ஆடுமையில் மீதினிலே ஓடி வரும் வேலவனே.
அருமையில் மீதியிலே ஓடி வரும்
ஹரிஹரி கோவிந்தா கண்ணா கார்மேகா, எங்கிருக்கிறாயோ ஆண்டவா? இதனால் வரையிலும் என்னிடம் பட்டு இம்சை போதாதா? எதற்காக இவ்வளவு காலமாக என்னை காக்க வைக்கிறாய்? உன்னை கையெடுத்து கும்பிடுகிறேன் அண்ணா. எவ்வளவு சீக்கிரமாக வந்து இந்த பாவடித்திறனுக்கு விடுதலை தரு.
என்ன என்ன பெண்ணாத்துங்கிறா?
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, உன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே காக்கை சிறகினிலே நந்தலாலா, உந்தன் கலை நிறம் நந்தலாலா, காக்கை சிறகினிலே
பார்க்கோ இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா, உன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை
சேர்க்கணும் சேர்க்கணும்.
ஏய்,
உன்னிடத்தில் நான் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
என்னத்திலே உல்லாச பறக்காண்ட வா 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 வா.
இவ்வளவுதானே?
பீஸ் பூச்சி போனா எனக்கு.
நான் சொல்லு வார்த்தைக்கு சற்று செவி சாய்த்து கேட்க வேண்டும்.
சொல்லு சொல்லு.
பெண்களுக்கு 3 நாள் மாதவிடா என்பார்கள். நான் இப்போது 3 நாட்கள் மாதவிடாவாக இருக்கிறேன்.
என்னடா சப்புன்னு ஆகி போச்சு.
நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. நாளைய தினம் வெள்ளிக்கிழமை.
நாளை தினம் வெள்ளிக்கிழமை.
இந்த வெள்ளிக்கிழமை என்று வந்தால் நிச்சயமாக உன்னை நான் சேர காத்திருப்பேன்.
அப்படியா?
ம்,
3 நாள் பிரிஞ்சுக்கிற நாளை தான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்தா சேர்ந்துக்கலாமா?
நிச்சயமாக வெள்ளிக்கிழமை வந்தால் உன் கடமை முடிந்துவிடும்.
அந்த வெள்ளி கடமை முடிய வேண்டும் என்று தான் இதனால் வரை காத்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
அப்பவே நீ காலி.
என்னது காலியா?
என்ன காலின்றாங்க?
என் காம ஆசை காலின்னு சொல்றேன்.
ஆமா ஆமா, அதே தான்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை காத்து கொண்டிருக்க வேண்டும் எனக்காக நீ.
அது மட்டும் இல்லை, அதோ தெரியும் தடாகம் சென்று நீராடிவிட்டு பிறகு என்னை வந்து சந்திக்க வேண்டும்.
தடகள் சென்று அங்க போய் தடக சென்று நீராட வேண்டும். அவ்வளவுதானே?
அப்பொழுது எப்படி பார்க்க வேண்டும் தெரியுமா?
ஒரு நொடியில் போய் நீராட விட்டு.
டேய் சுமார் பையனாரம், என் முகத்தை பார்க்க வேண்டும் என்றால் நீ எப்படி பார்க்க வேண்டும் தெரியுமா?
எப்படி?
வெள்ளை திரை மூடி இருக்க வேண்டும்.
வெள்ளை திரை மூடி இருக்க வேண்டும்.
அந்த வெள்ளை திரையின் முன்பதாக நீ நின்று பின்பதாக நான் நின்று அழைத்தால் அந்த வெள்ளத்திரையானது திறக்கும். திறந்தவுடனே என்னை நீ சேர வேண்டும்.
அவ்வளவு தானே? வெள்ளை திரை இருக்க வேண்டும். அந்த வெள்ளத்திரைக்கு நான் ஒரு பக்கமும் நீ ஒரு பக்கம் இருப்பாய்.
எதற்காக அந்த வெள்ளைத்திரை என்று கேட்கவில்லையே?
எதற்காக?
எதற்காக தெரியுமா? ஆண்ட ஆண்ட காலம் வாழ வேண்டும்.
வாழ வேண்டும். அந்த வெள்ளித்திரையில வாழ்ந்துருவாங்க.
இறந்துவிட்ட பிறகு பெண் திரை ஆடை மூடுவார்கள்.
என்னடா பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்குதா?
எனக்கு தேவை உன்னை சேரணும்.
டேய், செத்துட்டாங்க வெள்ளை துணி போடுவாங்க.
ஆமா,
அது முன்ன கட்டுறது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
நாளைக்கு நீ சாகக்கூடாது.
இப்ப சாவுன்றால சாகக்கூடாதுன்றால
அந்த வெள்ளிக்கிழமை மணிக்கு என் முகத்தை பார்த்தீங்கன்னா உனக்கு நிக்காது,
எனக்கு முகமே தேவையில்லை.
உன்னை காலி பண்ணிடுவாங்க. அதனால அந்த திரையை கட்டி தான் உன்னை பார்க்கணும்.
ஏய், அவ்வளவுதானே? நீ எப்படி பார்த்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும்
அம்மன் முன்னாடி எதுக்கு திரை கட்டுறது?
எதுக்கு? அதுக்கு தானா?
காவு கொடுக்கறதுக்கு.
யாரு இவ்வளவு தானே கொடுக்க போறீங்க?
அடா முட்டாள், ஏடே முட்டாள், இம்மோ நேரமா சொல்லிக்கிறேன், இது அவனுக்கு புரியல. திரை கட்டி தான்டா காவு கொடுப்பாங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
அதை திரை கட்டுறது உன்னை காவு கொடுக்கறதுக்கு தான்
ஏய், எனக்கு அவங்க கூட யாரும் முடியாது.
அப்படின்ற அந்த தடாகம் சென்று நீராடி விட்டு 4வது நாள் வெள்ளிக்கிழமை வந்து சேர்.
ஏய் ஏய்,
ஐயா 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 ஐயா, எனக்கு சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருக்குதா?
ஆமா, நீ சக்தி ஒன்றா சார் போறீங்கல்ல, எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க.
என்ன? நான் சேர்றது உண்மைடா சந்தோஷமா இருக்குதா?
ஆமாங்க.
ஆ,
இந்த பார்,
எதனா ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க.
வேறு
இப்போ வந்து நான் 7 நாள் 8வது நாள் வந்து சேர போறாங்களா?
ஆமா.
நான் பால் தான், பால் தான்.
ஆ, யாருக்கு பால்?
நீங்க அங்க ஒன்று அங்க ஒன்று சொல்லுங்கிறேன்.
அங்கே ஏய்
இந்த பார், 2 நடுக்கு, நான் 7 குறுக்கு,
சொல்லி போய்க்கலாம்.
நான் பச்சை தன்னம் தடுக்கு.
ஏய் டேய், மெத்து மெத்து நிக்கிறதுக்கு போடுறீங்களா?
ஓ ஆமா ஆமா.
வாது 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 வாது.
ஐயோ சிதிக்காத ஜிலேபி வாயா.
இருக்குது இருக்கு, எல்லாம் வட்டி தான்.
ஐயா சரி,
ஏய், இருந்தாலும் தடாகக்கு செல்ல போகிறேன். நீராட்டி விட்டு அதிகாலை வெள்ளிக்கிழமை எழுந்து காத்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா, ஒரே பாடு.
இப்போது புறப்படுவன் தடாகம் புறப்பட்டு.